மில்லட்ஸ் வச்சு ஹெல்த்தியாக ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இப்படி ஒரு வரகு கஞ்சியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பர், இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ரொம்ப அதிகங்க. ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு பொரிய விடுங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தையும் பொரிய விட்டுருங்க. அது கூட ஒரு கை நிறைய வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியையும் நச்சு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன தக்காளி, ஒரு கை நிறைய கேரட் பீன்ஸு சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா இதை அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்க ஒரு டம்ளர் வரகரிசியை ஆட் பண்ணி இந்த வெஜிடபிள்ஸ் கூட ஒரு டூ செகண்ட்ஸுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி இது நல்லா மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்தோன்னா நமக்கு கம கமன்னு வரகு கஞ்சி ரெடி ஆயிருங்க. இப்போ இது கூட ஒரு கால் மூடி தேங்காயை நல்லா அரைச்சி ஒரு திக்கான பாலாக எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை இது கூட ஆட் பண்ணி ஒரு கஞ்சி கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நல்லா டேஸ்டியான வரகு கஞ்சி ரெடிங்க. இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சு கொடுத்தா உங்கள் வீட்டு குட்டீஸ் கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.